ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நடக்க போகிற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் வந்து மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய எம் சின்னசாமி ஸ்டேடியம் தான் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த கிரவுண்ட் வந்து நம்ம பொட்டி கிரவுண்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஹை ஸ்கோரிங் வென்யூவாக தான் இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு குஜராத் அகமதாபாத் ஸ்டேடியத்தில் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி மோதிக்கிட்டாங்க. இந்த மேட்ச்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை ஸ்கோரிங் தான் வந்து போ போட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பதினாறாவது ஓவருக்குள்ளேயே வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த சேசிங்க்கு முக்கியமான காரணம் வந்து விராட் கோலி அண்டு will ஜாக்ஸாக இருந்தாங்க. பட் இன்றைக்கி யார் அடிக்க அடிக்க போகிறாங்க அப்படிங்கிற பார்க்குறதுக்கு நான் வந்து ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஸோ இந்த மேட்ச் பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து குஜராத் டைட்டன்ஸ் வின் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அவங்களும் வந்து ப்ளே ஆஃபுக்கான கண்டென்ஷன்ஸில் வந்து இருப்பாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவங்க வின் பண்ணுவாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.